வணக்கம், அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு புதுசாக நம்ம சேனலுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கிற அனைத்து புதிய நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி வரவேற்கிறோம். மார்க்கெட்டில் கமாடிட்டி ஆகட்டும், BANKNIFTY ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து டெய்லியுமே மார்க்கெட் ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்கை தாண்டி நம்ம ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக வேலை செஞ்சிட்ருக்கோம். சின்ன சின்ன கோல் வச்சு ப்ராஃபிட் எடுத்து பழகிங்க. சின்ன லாஸ் வந்தாலும் வெளியே வந்துடுங்க. அதாவது 1000 ருபீஸ் ஒரு லாட்டுக்கு லாஸ் ரிசீவ் வச்சு தான் நம்ம வந்து ட்ரேட் புக் பண்ணுறோம். மேக்ஸிமம் ப்ராஃபிட் ஓடி இருக்கிற 1500 2000 வரும், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லாத 1000 ருபீஸ் போகிறனால புக் பண்ணி எக்ஸிட் ஆகிக்கலாம். BANKNIFTY Nifty மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு லாட்டுக்கு நான் சொல்கிறோம். நீங்கள் உங்களோட பெரிய ஒரு லாட்டோ 2 லாட்டோ 3 லாட்டோ நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் கேபிட்டல் பொறுத்து நீங்கள் வந்து லாட்ஸை சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வந்து கன்ஃபார்ம் மார்க்கெட் வழியாக கன்ஃபார்ம் மார்க்கெட் இருந்தால் மட்டும் தான் நம்ம ட்ரேட் பண்ண சொல்கிறோம். கன்ஃபார்ம் இருந்தால் மட்டும் தான் நம்ம கால்ஸ் வரும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் டிப்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு ட்ரைனிங் வேணும் அப்படின்னா புதுசாக வரவங்க ட்ரைனிங் பண்ணிவிட்டு நம்ம கால்ஸ் குரூப்பில் ஆட் பண்ணிடுறோம். ஏதாவது சப்போர்ட் வேணால் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் போடுங்க. என் ஊர் பேரை டைப் பண்ணி வாய்ஸ் போடுங்க. கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைவ் ட்ரேடிங் லைவ் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் Enquiry நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம ப்ரீமியம் குரூப்பில் வழியாக நம்ம கால்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருந்தோம். மார்னிங்லேயே வந்து நம்ம லெவல்ஸ் கொடுத்துட்டோம். கமாடிட்டி மார்க்கெட் BANKNIFTY LEVELS டெய்லியுமே ப்ராஃபிட் வந்து டெய்லி லெவல்ஸ் வந்து அப்டேட் பண்ணிடுறோம். அந்த லெவல்ஸ் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை எனக்கு கற்றுட்டு ஏட் பண்ணணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஏதாவது சப்போர்ட் வேணும் நம்ம கால்ஸ் கொடுத்து உங்களை கற்றுட்டு கால்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு உங்களை நான் கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணிட்டுருப்போம். உங்களுக்கு வந்து நல்ல யூனிக்கான ட்ரேடராக கொண்டு வர வேண்டியது நம்மளோட வேலை அப்படிங்கிற சொல்லிக்கொள்கிறோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து என்எஸ்சி மார்க்கெட்டு வந்து நல்லா ஒரு நல்ல ஓப்பனிங்லேயே வந்து நல்லா ஃபால் இருந்தது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங்கில் புட் ஆப்ஷன் 12,300 புட் ஆப்ஷனுமே 42,800 புட் ஆப்ஷன் ஆட் பண்ண சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுத்தது. நம்ம கொடுத்த கால்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லாட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிஃப்டியில் 30 பாயிண்ட் வந்து அச்சீவ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஆச்சுட்டு எகைன் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ப்ராஃபிட் போட்டிருந்தாங்க. ஓப்பனிங்லேயே ப்ராஃபிட் போட்டிருந்தாங்க. நிஃப்டி பார்த்தீங்கன்னா 45 பாயிண்ட் அச்சீவ் ஆயிருந்தது. செகண்ட் டைமு செகண்ட் டார்கெட் முடிஞ்சுது. கிட்டத்தட்ட பேங்க் நிஃப்டியில் நல்லா டார்கெட் 400 450 வரைக்கும் போச்சு. 320 450 வரைக்கும் போச்சு. செகண்ட் டார்கெட் அச்சீவ் ஆகி போச்சு. அதுக்கு சில்வர் மணி கொடுத்துருந்தோம், ஏட் பண்ண சொல்லியிருந்தோம். CRUDEOIL ஃபியூச்சர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பை கொடுத்துருந்தோம். 10:45க்கு நம்ம பை கொடுத்துட்டோம். 6660 டார்கெட் 6560 எடுத்துக்கிட்டு 100 பாயிண்ட் அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அது அச்சீவ் ஆயிடுச்சு. மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 பாயிண்ட் மேலே நம்ம கொடுத்து அச்சீவ் ஆகி போச்சு. அது 6660 வரைக்கும் மார்க்கெட் போகல. 6630 வரைக்கும் போயிட்டு ஒரு ரேஞ்ச் போர்டு மார்க்கெட் இருந்தது. நிறைய நம்பர்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் டேட்டா புக் பண்ணியிருந்தாங்க. ஃபியூச்சர்ஸ் எடுக்கிறவங்க எடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? CRUDEOIL பொறுத்த வரைக்கும் வீக்லி நம்ம சொல்லிக்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 3 ஜாக்பாட் கால் கொடுப்போம். கண்டிஷன் கரெக்டாக வந்தால் மட்டும் தான் எடுக்கணும். CRUDEOIL ஆகட்டும், CRUDEOIL options ஆகட்டும், எல்லாமே கண்டிஷன் கரெக்டாக வந்தால் தான் நம்ம கால்ஸ் வரும். வீக்லி ஜாக்பாட்டில் வந்து CRUDEOIL பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன்னாக நம்ம வந்து கால்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். நான் பெடிஷன் CRUDEOIL பொறுத்த வரைக்கும் 100% அக்யூரேஷன் ப்ரெடிக்ட் கொடுத்துருந்துருக்கோம். எல்லா வீடியோ போய் பார்த்தா தான் அது உங்களுக்கு புரியும். புதுசாக வந்து நம்பர்கள் ஒரு வீடியோ போய் பொறுமையாக பாருங்கள். அவசரப்படாமல் நிதானமாக இருங்க. பொறுமையாக ட்ரேட் பண்ணலாம். மார்க்கெட்டுங்கிறது டெய்லியுமே இருக்கும். நம்ம அவசரப்பட்டு நிதானம் இழக்காமல் வந்து இருந்தாலே போதும், மார்க்கெட்டில் நம்ம ஜெயிக்க முடியும்னு சொல்லிக்கொள்கிறோம். ஓகேங்களா? ஓகே, ஈக்விட்டி கால் கெயில் கொடுத்துருந்தோம். கெயில் வந்து பெருசாக ஆச்சு, மூவ்மெண்ட் ஆகலை.
எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ ஃபார்மாக கொடுத்துருந்தோம். அது உங்களுக்கு 100% ப்ராஃபிட் வந்தது. அதில் பழைய வீடியோ போட்டிருப்பேன், இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 11:51க்கு நான் வந்து பிஇ பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா பொசிஷன் மார்னிங்கே வச்சுக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பிஇ பொசிஷன் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ மார்க்கெட் லோவில் வந்து ரொம்ப லோவில் வந்துச்சு. 11 o'clock பக்கம் பார்த்தீங்கன்னா 11:15க்கு மார்க்கெட் ரொம்ப லோ வந்துச்சு. அப்போ வந்து எல்லாம் புக் பண்ண சொல்லியாச்சு. புக் பண்ணி நிறைய பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருந்தாங்க. குரூப்பில் அப்போயே புக் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருந்தாங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். நம்மகிட்ட இருக்கிற எல்லா ட்ரேடர்ஸும் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாக இருக்கிறவங்க, நம்ம சொல்கிற கைடன்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு எடுக்கிறவங்க, சின்ன சின்ன ப்ராஃபிட் இருந்தாலும் ரெகுலராக வந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. அதை மைண்டில் வச்சுக்கணும் நீங்கள், ஓகேங்களா? அங்கே 42,600 சிஇ கொடுத்துருந்தேன், ஓகேங்களா? 100 எபோ பை கொடுத்துருந்தேன். உங்களுக்கு ZERO TO HERO கால்ஸில் அது வந்து டார்கெட் போகல. அதில் வந்து ஆக்டிவேட் ஆகிற கால் எகைன் போய் 42,500 புட்டாஸ் நான் அப்போயே கொடுத்துட்டேன், சரிங்களா? ஒரு நிமிஷத்துக்கு வந்து 42,500 வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கொடுத்தேன். பை 100 பணம் சொல்லியிருந்தோம். டார்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 300 வரைக்கும் போகணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்து டார்கெட் 170 வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு கேக்கின் கீழே வந்துருச்சு. மார்க்கெட்டு ஒரு ரேஞ்ச் போட்டு மார்க்கெட் இருந்தது. அதனால் புக் பண்ணி சொல்லிட்டோம். சின்ன ப்ராப்பர்ட்டி புக் பண்ணி வெளியே வச்சுட்டோம். ZERO TO HERO calls பெருசாக வெயிட் பண்ண சொல்லல. ஏன்னா 2500 ரிஸ்க் தான். ஆனால் இருந்தாலுமே அந்த ரிஸ்க்கு லாஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் 1000 ருபீஸ் வந்து புக் பண்ண சொல்லிட்டோம். இல்லைன்னா வந்து 2000 1000 ருபீஸ் வரதை புக் பண்ண சொல்லிட்டோம் ப்ராஃபிட்டில், ஓகேங்களா? ஃபுல்லாக ப்ராஃபிட் புக் பண்ணி தான் வெளியே வந்திருக்காங்க. யாரும் லாஸ் பண்ணல அந்த காலை, ஓகேங்களா? CRUDEOIL பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கால்ஸ் 4 பாயிண்ட் அளவுக்கு அச்சீவ் ஆயிருந்தது 3:30 மணிக்கு. எகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4:30 மணிக்கு 6600 வரைக்கும் போயிருந்தது, ஓகேங்களா? அதில் ஃபுல்லாக புக் பண்ண சொல்லிட்டோம், ஓகேங்களா? 6623 வரைக்கும் உங்களுக்கு 5:30 மணிக்கு க்ளோஸ் பண்ண சொல்லிட்டோம், ஓகேங்களா? அதுக்கடுத்து மார்க்கெட் கீழே இறங்குச்சு. 6 மணிக்கு கீழே தான் வந்துச்சு. சில்வர் மணி பார்த்தீங்கன்னா மைக்ரோ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி செல் கொடுத்துருந்தோம். 68,800 கிலோ செல் கொடுத்துருந்தோம். டார்கெட் 68,400 68,000 கொடுத்துருந்தோம். ஸ்டாப் லாஸ் ஒரு 400 பாயிண்ட் கொடுத்துருந்தோம், ஓகேங்களா? மார்க்கெட் பார்த்தீங்கன்னா சில்வர் மணி பொறுத்து நல்ல மூவ்மெண்ட் இருந்தது. எகைன் பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங்கில் வந்து ப்ராஃபிட் ஈவினிங் தான் அப்டேட் பண்ணாங்க. அதில் வந்து மறுபடியும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸாக போட்டிருக்கேன். திரும்பி எடுத்ததை உங்களுக்கு தெரியும், பார்த்தாலும் தெரியும். எல்லாமே நல்ல ப்ராஃபிட். கூடாயில் ஒரு ப்ராஃபிட்டு. அப்போ கூட இப்போ சில்வர் மணி செல் 8 ஆயிருந்தது 68,800. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல மூவ்மெண்ட் கொடுத்து 68,400 வரைக்கும் மார்க்கெட் போச்சு. 68,500 வரைக்கும் போச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300 பாயிண்ட் அளவுக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஃபிட் கொடுத்தது சில்வர் மணி பொறுத்த வரைக்கும், சில்வர் மைக்ரோ பொறுத்த வரைக்கும். அதில் நம்ம நம்பருக்குள்ள ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாங்க, மைக்ரோ எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட சில்வர் மினியம் ஒருத்தர் இருந்தார், நம்ம சில்வர் மினி போட்டிருந்தாங்க. எல்லாமே நல்லா ப்ராஃபிட் மேக் பண்ணியிருந்தாங்க. அது CRUDEOIL profit எடுத்திருந்தாங்க 2300. எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமியம் கால்ஸ் வழியாக கொடுக்குறது எல்லாமே 100% வந்து ஃபெயில் ஆகிறதுல அச்சீவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. தொடர்ச்சி நீங்கள் வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். கால்ஸ் அண்ட் சப்போர்ட் ட்ரைனிங் கொடுத்து நம்ம நல்ல நல்ல ஒரு ட்ரேடராக கொண்டு வரணுங்கிற என்னோடய வேலை. நான் சேனல் துவங்கப்பட்டது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு ப்ரொவைட் பண்ணணும், நல்லபடியாக எல்லா ட்ரேடர் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். யூடியூப்லேயே நிறைய ஃபேக் கால் நிறைய வருது, நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. அதுக்கு யாரும் போக வேண்டாம்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நான் வாட்ஸ்அப் வழியாக ஆடியோ இப்போ சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். லைவ் மார்க்கெட்டை தவிர மற்ற டைம் எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் நான் பண்ணுவேன். தொடர்ச்சி பார்த்துட்டு வாங்க. இந்த சேனல் முடிஞ்ச அளவுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வர்றவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். டுமாரோ வீடியோ சந்திப்போம், மார்னிங் வீடியோ சந்திப்போம். Thank you, good night.